அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். இல்லையெனில் உங்களின் பல பிரச்சனைகளை நீங்களே சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் உங்களுடைய தொழில் ரீதியான ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குது. மாத தொடக்கத்தில் ராகுவும் சுக்கிரனும் பத்தாம் வீட்டில் அமர்வதால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய பணியிடத்தில் மகிழ்ச்சியான வேலைகளை செய்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்விகள் உங்கள் சிறந்த செயல்திறன் நீங்கள் பெருமைப்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு படித்தாலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த மாதம் முழுவதும் நான்காம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகு பகவானும் பயிற்சிப்பது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு இணக்கம் குறைவாக இருக்கலாம். உங்களுடைய ராசியின் சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருப்பார், அமைதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று கேந்திர வீட்டில் இருப்பார். ராகு பகவான் அவருடன் இருப்பார். இதனால் உங்களுடைய காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஒருவருக்கொருவர் நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. குரு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் உணர மாட்டீங்க. ராகுவும் கேதுவும் பத்தாம் மற்றும் நான்காவது வீட்டிலும் குரு பதினோராவது வீட்டிலும் வக்ர நிலையில இருப்பதால உடல் நலன் பிரச்சனைகள் உங்களுடைய நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது ரொம்பவும் நல்லது. நீங்கள் அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை சரிவர செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு கிரக மாற்றத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த மாதம் உங்களுக்கு ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எதிலும் மிகவும் நீங்கள் கவனமாக ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுடைய பேச்சில் இனிமையும் சாதுரியத்தையும் இவற்றால் எடுத்த காரியம் சாதகமாக முடிய உதவும். சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதும் திட்டமிடுவதும் நல்லது.
பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே ஈடுபாடு முன் மிகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படும். கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க உங்களுடைய சிரமங்கள் குறையலாம். வேலை பளு குறையக்கூடியதாகவும் உங்களுடைய உழைப்பு வீணாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவு உண்டாகும். அரசியல் துறையில இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியே சென்று வருவீங்க. எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மனக்கவலைகள் நீங்கி உங்களுடைய நிம்மதி உண்டாகும். பொருள் வரத்துக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் வாகனம் பூமி மூலம் லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். எந்த வேலையிலுமே நீங்க முழு கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் எடுத்த காரியத்துல வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. முழு முயற்சி மேற்கொள்வீங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுடைய மனக்குழப்பத்துல தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் உங்களுடைய காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைந்திருக்கு. உங்களுக்கு கனவுல மட்டுமே இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கக்கூடியதாகவும் உங்கள் திறமையின் காரணமாக உங்களுடைய பொருளாதார சிக்கல் சீர்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வையும் நீங்கள் ஏற்படுத்தும் ஒரு தாமதப்படக்கூடியதாகும். முழு மனதுடன் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கும் உங்களுடைய நிறுவனத்திற்கும் சிறப்பாக ஆதரவு நல்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற முடியாத ஏற்படக்கூடியதாகவும் தாமதமான திருமணங்கள் குறைந்த அளவு கூட்டத்தோடு நடந்து முடியும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள் நடக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்திறனில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலை, குடும்ப நிலை ஓரளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய பயணங்கள் மூலம் புதிய முயற்சிகளில் இறங்கி உங்களுடைய தொழில் முன்னேற்றம் காண இயலாது. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்திற்கு வாழ நேரிடலாம். உறவினர்கள் பிரிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுக்திகளை நீங்கள் கையாடு கைவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு.
மருத்துவ மற்றும் சுகாதார அரசு பணியாளர்களுக்கு பாராட்டு குவியக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடியதாகவும் எதிலும் எச்சரிக்கையுடன் கவனமாக இருக்க வேண்டியதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் உங்களுக்கு வேகம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகலாம். சகோதரர் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் உங்களுடைய உடன் பிறப்புகளுடன் மூலம் உங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கலாம். பயணங்கள் தாமதப்படலாம். இதன் மூலம் நன்மைகள் குறையும். உங்களுடைய செயல்திறன் மூலம் பல வழிகளில் வெற்றி மேல் வெற்றி வரும். பண பிரச்சனைகள் எழக்கூடியதாகவும் பிற்கால நலன் கருதி உங்களுடைய சேமிப்பு, பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றம் ஏற்படலாம். வேலைப்பளு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. முன்பின் தெரியாதவரிடம் பேச்சு வைத்துக் கொள்வது ரொம்பவும் உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்காது. குழந்தைகளின் தேர்ச்சி தாமதப்படும். விவசாயிகள் அரசின் உதவிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் குடும்ப வளர்ச்சி மற்றும் குடும்பத்தில் நடைபெறும் சுப நிகழ்ச்சி குறித்து ஆலோசிப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்குது. உங்களின் மன உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
என்ன
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.